الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே நாம் எந்த அளவு பேணுதலாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மறுமையிலே நமக்கு கேள்விகள் இலகுவாக்கப்படும். ஆகவே இந்த தொழுகையில கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஷைத்தான் நமக்கு அலட்சியத்தை ஏற்படுத்தி விடுவான், தொழுகையில பொடுபோக்குத்தனத்தை ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை சக்கரையில, அந்த சக்கர் என்ற கடுமையான நரகத்தில 7 நரகங்களிலும் வயல் இது போன்ற பெயர்கள் உள்ள அந்த நரகங்களில சக்கர் என்ற நரகம்தான் கடுமையான வேதனைக்குரிய நரகமாகும். அந்த நரகத்திலே இருக்கக்கூடியவர்களை பார்த்து சொர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் கேட்பார்கள், ஜன்னாத்தின் யதசாஅலூன் அனில் முஜ்ரிமூன். சொர்க்க சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள் குற்றவாளிகளை குறித்து விசாரிப்பார்கள். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நீங்கள் இந்த சக்கர் என்ற கடுமையான நரகத்திற்கு வர காரணம் என்ன? காலூ லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. தொழுகையிலே அலட்சியம், பொடுபோக்கு, அதுதான் முதல் காரணம். காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாக இருக்கவில்லை, நாங்கள் நன்றாக சாப்பிட்டோம். அல்லாஹுடைய அருட்கொடைகள் அத்தனையும் அனுபவித்துக் கொண்டு உன் வாரி வழங்கியதெல்லாம் நாங்களே வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு வழங்காமல் நேரத்திற்கு சாப்பிட்டு வந்தோம், ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. வகுன்னா நஹூது பி வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன் வகுன்னா நஹீது, அதாவது வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். வீணானவற்றில் மூழ்கி கிடப்பது டைம் பாஸ், பொழுதுபோக்கு, உயிரை போக்கக்கூடிய பொழுது ஒவ்வொருவருக்கும் வரும். ஆனால் அதற்கு முன்னாலே கிடைத்த இந்த பொன்னான நேரங்களை வீணானவற்றிலே கழிப்பது. வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன் வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், மறுமை நாள் உண்டென்று நாங்கள் நம்பவில்லை. அதுவா அப்புறம் பார்த்துக்குவோம், அது எப்போ வர்றது, நம்ம எப்போ பார்க்கறது, நம்ம பார்க்கல எதை. இந்த மாதிரி வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், நாங்கள் அந்த மறுமை நாளை பொய்யாக்கி கொண்டிருந்தோம். அதன் காரணமாக தான் நிச்சயப்படி நடக்கிறார்கள், வீணானவற்றில் மூழ்கி கிடக்கிறார்கள், தொழுகையை தொழாமல் இருக்கிறார்கள். காரணம் மறுமை நம்பிக்கை, அதில் அலட்சியம், ஈமானிய பலகீனம். சில பேர்களுக்கு அப்படி ஒன்று என்று அப்படி ஒன்று உண்டு என்ற அந்த நம்பிக்கை இல்லை. வகுன்னா நுகத்திபு தீன். நாங்கள் மறுமையை பொய்யாக்கி கொண்டிருந்தோம். ஹத்தா அதானல் யகீன், எங்களிடம் மௌத்து வரும் வரையில் நாங்கள் இப்படியே இருந்தோம். மாற்றங்களுக்கான எவ்வளவோ நிலைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். இறப்புகள் மூலமாக, இழப்புகள் மூலமாக, விபத்துகள் மூலமாக, பார்க்கக்கூடிய காட்சிகள், திடீரென அகால மரணங்கள், இயற்கையின் சீற்றங்கள் என்று சொல்லுவார்கள், அல்லாஹுடைய கோபம், இவைகள்லாம் பார்த்த பிறகும் எங்களை நாங்களே மாற்றிக்கொள்ளவில்லை. நாங்கள் மௌத்து வரையிலும் எப்படியே இருந்தோம், அதனால்தான் நாங்கள் சக்கருக்கு வந்துவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவில் அவர்களுடைய வாக்கு மூலம் இருக்கும். ஆகவே தொழுகையிலே அலட்சியம் வேண்டாம். அதுவும் ஜும்மா நாளிலே நாம் முன்கூட்டியே வருவதன் மூலமாக ஒட்டகம், அடுத்து மாடு, அடுத்து ஆடு, இவைகளை குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கும் அடுத்தபடியாக வருபவர்களுக்கும் கோழி தர்மம் செய்த நன்மை, அதற்கும் அடுத்தபடியாக வருபவர்களுக்கு முட்டை தர்மம் செய்த நன்மை. இமாம் மெம்பரிலே ஏறிவிட்டால் ஒன்றுமில்லை, எந்த விதமான நன்மைகளும் அவர்களுக்கு இல்லை. ஜும்மாவுக்கு வருவார்கள், தொழுவார்கள், போவார்கள். இந்த 5 பரிசுகளிலும் எதுவுமே அவர்களுக்கு கிடைக்காது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. இறை நம்பிக்கையாளர்களே, தொழுகைக்காக வெள்ளிக்கிழமை உங்களை அழைக்கப்பட்டால் நீங்கள் உடனே கொடுக்கல் வாங்கல்கள் வர்த்தகங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பள்ளிவாசல் நோக்கி விரைந்து வாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லதுங்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வதருல் பை தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அதே நேரத்தில் தொழுகையை முடித்து விட்டால் ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்லி வப்தஉ மின் ஃபதுலில்லாஹி வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் தொழுகையை முடித்துக் கொண்டால் ஒரு கணம் கூட இங்கே இருக்க வேண்டியதில்லை, போங்க, போய் அல்லாஹ் பூமியின் பல பகுதிகளில் பரவி சென்று அல்லாஹ் உங்களுக்கு விதைத்திருக்கக்கூடிய ஃபதுலை சம்பாத்தியத்தை தேடிக்கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவர்களாகவே வெளியே சென்றாலும் இருங்கள். ஆகையினால் அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த தொழுகை இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, நிச்சயமாக இந்த தொழுகை இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை. நாளை மறுமையிலே அல்லாஹ் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுதாயா? அதற்கு சரியான பதிலை ஒருவர் வைத்திருந்தால் மற்ற விஷயங்கள் அவர்களுக்கு இலகுவாக்கப்படும். வானவர்களை பார்த்து கேட்பான், இவர்களுக்கு சரியாக இருக்கிறதா அந்த கடமையான தொழுகைகள், ஃபர்லான தொழுகைகள்?
யா அல்லாஹ், இவர்களுக்கு ஃபர்லான தொழுகைகள் கொஞ்சம் குறைகிறது, சில சமயங்களில் அவர்கள் தொழாமல் இருந்திருக்கிறார்கள், அதனால் என்ன, என்னுடைய அடியாருக்கு சுன்னத்தான நபிலான தொழுகைகள் இருந்தால் அதை அதில் போட்டு சரி செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வார். ஆகவே தொழுகையில பொடுபோக்கு அலட்சியம் நமக்கு இருந்தோன்னு சொன்னால் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குஃபரை நோக்கி, காபிர்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தொழுகை. அவர்கள் தொழமாட்டார்கள், நாம் தொழுவோம். நாமும் தொழமாட்டோம் என்றால் அவர்களை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அவர்களாகவே நாம் ஆகிவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழுகையிலே பேணுதல், தொழுகையிலே இரையச்சம், தொழுகையிலே நேரம் தவறாமை, இவைகளெல்லாம் நாம் முறையாக பின்பற்றும் போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அச்சத்தோடு நாம் அந்த தொழுகையை நிறைவேற்றியவர்களாகவும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஷைத்தானுடைய மரட்டுதலால் அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கப்படக்கூடாது. பொருளாதாரம் தேடுவது, பிள்ளைகளை கவனிப்பது, அவர்களை நல்ல முறையில் வளர்ப்பது, இதற்காகத்தான் நாம் பெருமளவு நம்முடைய வாழ்நாளை செலவழிக்கின்றோம். அல்லாஹ் இதை பற்றியும் சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃபஅல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய செல்வங்களோ உங்களுடைய புத்திர செல்வங்களோ பிள்ளை செல்வங்களோ அல்லாஹ்வை விட்டு உங்களை பராக்காக்கி விட வேண்டாம். பராக்காக்கப்படுவதானால் இது ரெண்டின் மூலமாக நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை மறந்த நிலையிலே அல்லாஹ்வை விட்டு தூரமாகி விடுவீர்கள். இது ரெண்டு காரணமாகவும் நீங்கள் அல்லாஹுவை விட்டும் பராக்காகி விட வேண்டாம், பொடுபோக்காகி விட வேண்டாம். அப்படி யார் இந்த பொருளாதாரத்துக்காகவும் பிள்ளை செல்வங்களுக்காகவும் அல்லாஹ்வை விட்டும் தூரமாகி இருக்கிறார்களோ அவர்கள் தான் நஷ்டவாளர்கள். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. மௌத் உங்களுக்கு வருவதற்கு முன்னே நாம் வழங்கியதிலிருந்து தான தர்மங்களை செய்து கொள்ளுங்கள். மௌத்து வந்துவிட்டால் அந்த செல்வந்தர், அந்த பணக்காரர் அவ்வளவையும் போட்டுவிட்டு செல்ல போகிறாரே, அவர் சொல்லுவாரா, ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகுன் மினஸ் ஸாலிஹீன். என்னுடைய ரப்பே, என்னுடைய தவணை கொஞ்சம் பிற்படுத்து, இன்னும் கொஞ்சம் என்னை உலகிலே வாழவிடு. எதற்காக? நான் விட்டு வந்ததில் அந்த பொருளாதாரத்தை நல்ல முறையிலே செலவழித்து சாலிகான ஒருவரில் நானும் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக அவர் கெஞ்சுவார். அந்த நேரத்திலே இருக்கும்போது, நல்ல வாழ்நாள் இருக்கும்போது, நல்ல வசதி இருக்கும்போது அவர் கொடுக்கவில்லை. இப்பொழுது அவகாசம் கேட்கும் போது அல்லாஹ் சொல்லுவான், வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். எந்த ஒரு ஆன்மாவுடைய அஜல் அந்த நேரம் நெருங்கி விடுகிறதோ, ஒரு நாளைக்கு முந்தாது ஒரு நாளைக்கு பிந்தாது, ரூஹ் வாங்கப்பட்டுதான் தீரும், உயிர் எடுக்கப்பட்டுதான் தீரும். நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான் என்று அவருடைய அந்த கெஞ்சுதல் எந்த விதமான பலனும் இல்லாமல் ஆகிவிடும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அகீமுஸ்ஸலா ஆத்து ஜக்கா, தொழுகை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், மேலதிகமாக சதக்காவும் செய்து வாருங்கள். அத்தகைய நன்மக்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையாகிய இவற்ப நிலையற்ற மௌத் ஏற்படக்கூடிய இவ்வுலக வாழ்க்கையையும் மறுமையாகிய மரணமே இல்லாத நித்திய ஜீவ நிலையான அந்த மறு உலக வாழ்க்கையையும் நம் அனைவருக்கும் முயற்சிகளுக்கு தக்கவாறு முயற்சி வேண்டும், முயற்சிகளுக்கு தக்கவாறு நன்மையாக வெற்றியாக உன்னுடைய மன்னிப்பை கொண்டும் கிருபையை கொண்டும் ஆக்கி தந்துள்வானாக என்று கேட்டு, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். எங்களை படைத்தவனை நேர்வழி என்னதென்று தெளிவாக தெரிகிறது. வேத ஆதாரங்களின் மூலமாக, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் மூலமாக, அறிவியல் உண்மைகளின் மூலமாக இதுதான் சுராத்தல் முஸ்தகீம் என்று நேர்வழி தெளிவாக தெரிந்த பின்பும் எங்களுடைய இருதயங்கள் சருகிறது, பிறழுகிறது. நேர்வழி இன்னதென்று தெளிவாகிவிட்ட பின்னரும் எங்களுடைய இருதயங்கள் சருகிவிடும்படி செய்து விடாதே. உன் புறத்திலிருந்தே உன்னுடைய ரஹ்மத்தை, அருளை கொடையாக கேட்கின்றோம். ஏனென்றால் நீதான் கொடையாளர்களுக்கெல்லாம் மேலான கொடையாளன். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை படைத்தவனை எங்கள் கைகள் தேடிக்கொண்ட தீவினைகள் காரணமாக எங்களுக்கு நாங்களே பெருமளவு அநீதி இழைத்திருக்கின்றோம், பாவங்கள் செய்திருக்கின்றோம். நீ மட்டும் மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை கிருபை செய் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனை உலக வாழ்க்கையும் எங்களுக்கு அழகானதாக நன்மையானதாக நீ பொருந்தி கொண்டதாக ஆக்கி தந்து, மறு உலக ஆஹிராவுடைய வாழ்க்கையையும் சொர்க்க வாழ்க்கையாக ஆக்கி தந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பக்யி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன். அம்மா பஅத். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே நாம் எந்த அளவு பேணுதலாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மறுமையிலே நமக்கு கேள்விகள் இலகுவாக்கப்படும். ஆகவே இந்த தொழுகையில கண்ணும் கருத்துமாக